இப்போ welcome you all. இங்கே நம்ம ஏழாவதாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வந்து இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கையாளக்கூடிய ஆக்சிலரி வேர்ப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹேஸ் அண்ட் have ரெண்டே ரெண்டு தான். அப்போ வெர்பு என்ன ஃபார்மில் மாறுனா ப்ரோக்கனாக மாறும். Break, broke, broken. Third form எடுத்துக்கிட்டு நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸ் முழுக்க என்ன பண்ணுறோம்னா ஆக்டிவ் வாய்ஸ் முழுக்க என்ன பண்ணுறோம்னா நம்ம ஆக்டிவ் ப்ரோ தேர்ட் ஃபார்ம் எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த எழுவாயெல்லாம் என்ன பண்ணியாச்சு, நம்ம ஹைலைட் பண்ணியாச்சு வந்து ஐ. இப்போ எங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஹேஸ் வரும், தேர்ட் பர்சனுக்கு மட்டும்தான் ஹேஸ் வரும். எப்படி நம்ம அந்த இடத்துல வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் சிங்குலர் தேர்ட் பர்சனில் அந்த வெர்போட எஸ் சேர்த்தமோ அதே மாதிரி இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஹேஸ் வரும், மற்ற எல்லா இடத்துலையும் ஹேவ் தான் வரும். ஸோ I have broken, நான் உடைத்திருக்கிறேன். I have come, வந்திருக்கிறேன். I have gone to Chennai, நான் மெட்ராஸ்க்கு போயிருக்கேன். I went to Chennai, நான் மெட்ராஸ்க்கு போனேன், அது வேறு. இது நான் மெட்ராஸ்க்கு போயிருக்கேன். I have gone to Madras, I have gone to Madras. I have gone to Calcutta, I have gone to Mumbai. இந்த மாதிரி இதில் have use பண்ணலாம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய auxiliary have and has. Has இந்த தேர்ட் பர்சனுக்கு மட்டும்தான் வரும், மற்ற எல்லா இடத்துலையும் எங்கே என்ன வரும், ஹேவ் தான் வரும். I have broken, we have broken, you have broken, you have broken, he has broken, she has broken, it has broken, they have broken. இங்கே என்ன யூஸ் பண்ணுறோம், தேர்ட் ஃபார்ம் ஆஃப் வெர்போட தேர்ட் ஃபார்மை எடுத்துக்கிறோம், broken எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், எட்டாவதா பாஸ்ட். வழக்கம் போல் எழுவாயெல்லாம் என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து ஹைலைட் பண்ணிட்டோம். வந்து இதை ஹைலைட் பண்ணிட்டோம். ஏற்கனவே சொன்ன அந்த 8ன்றது இதுதான் அந்த 8. இதோ அந்த 13 இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, 8 13 5 சொன்னேன் இல்லைங்களா? இந்த 8 தான் இந்த க்ரீன் ஹைலைட் கொடுத்துருக்கிறது வந்து. இந்த 13 அப்படின்றது எங்கே இருக்குது, இந்த ஹேட் இருக்கு பாருங்க, இதெல்லாம் அந்த 13 வருது, ஆக்சிலரி வெர்பில் வருது, அவ்வளோதான். அப்புறம் அந்த 5 என்னது, வெர்போட third form broken. I had broken, we had broken, you had broken, we had broken, she had broken, it had broken. அப்புறம் எல்லாமே ஹேட் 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 வரும். அது அப்போ I had gone to Chennai, நான் சென்னை போய் இருந்திருக்கேன். சென்னை போயிருக்கேன்றத சென்னை போய் இருந்திருக்கேன்.
நான் சாப்பிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னா, நான் சாப்பிட்டேன்றது வேற, நான் சாப்பிட்டு இருந்திருக்கேன் அப்படின்றது வேறு. இதெல்லாம் போக போக நம்ம பார்க்கலாம். வந்து இது வந்து நம்ம மொழியை வந்து தெளிவுபட நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்காக தான் இருக்கிறதே 3 டென்சஸ் தான் இருக்குது. இந்த 3 என்னாச்சு ஒரு 12ஆக ஒவ்வொரு 3 டென்ஸுக்கு கீழேயும் ஒரு 4 4 பிரிவுகள் இருக்குது. மொழியை வந்து தெளிவாக குழப்பம் இல்லாமல் அறிந்து கொள்வதற்காக தான் இந்த 3 காலங்களும் 12 காலமாக 12 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஓகே, இதில் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிலரி verb had, verb வந்து broken. அந்த 8 தான் ஹைலைட் பண்ண 8, அந்த 13 தான் அந்த ஹேடுன்றதுல வருது, 5 தான் இந்த brokenன்றது வருது. ரைட், இதான் past. I had broken, we had broken, you had broken, they had broken, like that. You can write like this. Next நம்ம பார்க்கறது future perfect tense. Future அப்படின்னாவே என்ன வந்துடும் நமக்கு வந்து, நமக்கு will தான் ஃபியூச்சர் டென்ஸோட இண்டிகேட்டர் வந்து. நெக்ஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட இண்டிகேட்டர் எது? Have, have, had, has. இது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து வில்லும் ஹேவும் சேர்ந்து இந்த வெர்போட சேர்ந்து வரப்போகுது வந்து. இதோ எழுவாய், I will have broken. Future indicate பண்ணுறது வில்லு, பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றது இண்டிகேட் பண்ணுறது have. அதுக்கடுத்து வெர்போட third form, I will have broken, we will have broken, you will have broken, எல்லாம் கம்ப்ளீட்டாக will have broken தான். He will have broken, she will have broken, it will have broken, they will have broken. That's all. இதான் ஃபியூச்சர் டென்ஸ் இண்டிகேட் பண்ணுறதுக்காக will, perfect tense indicate பண்ணுறதுக்காக have. வழக்கம் போல் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து வெர்போட தேர்ட் ஃபார்ம் எடுத்து போகிறோம். இதோ அந்த 8, அந்த 13, 5ன்றது. திரும்ப திரும்ப இதை கற்றுக்கிட்டா போதும், இங்கிலீஷ் நம்ம நுனி விரலுக்கு வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் நான் பார்க்கறது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். பத்தாவதாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். வழக்கம் போல் அந்த எழுவாயில நான் ஹைலைட் பண்ணியாச்சு. இங்கே பயன்படுத்தக்கூடிய பர்ஃபெக்ட் டென்ஸ் மூலம் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஹேவ் நிச்சயமாக have use பண்ண, ஹேவோ ஹேடோ ஹேஸோ யூஸ் பண்ணி நம்ம வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்றதுனால பர்ஃபெக்ட் டென்ஸோட இண்டிகேட்டர் வந்து ஹேவ் அல்ல ஹேட் அல்ல ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து இது வந்து கண்டினியூஸ் அப்படின்னும் போது என்ன பண்ணுறோம்னா இங்கே வந்து வழக்கம் போல் சாரி இங்கே என்ன பண்ண போறோம்னா வெர்பு வந்து இது கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னும் போது என்ன பண்ண போறோம்னா இந்த இடத்துல மட்டும் பிரேக்கிங் யூஸ் பண்ணுறோம் வந்து. ஏன்னா கண்டினியூஸ் போது ஐஎன்ஜி வரணும், கண்டிப்பாக ஐஎன்ஜி வரணும். அப்போ என்ன பண்ணுறோம்னா பர்ஃபெக்ட் டென்ஸோட இண்டிகேட்டர் வந்து ஹேவ், இங்கே இடத்துல என்ன பண்ணால் have been, இந்த have been சேர்ந்து இங்கே வருது வந்து. இதில் என்ன பண்ணால் have been ஒட்டுக்கா சேர்ந்து வருது வந்து. I have been breaking, we have been breaking, you have been breaking, he has been breaking. இப்போ I have been living in Chennai since 1995 சொல்கிறோம். நாங்கள் சென்னையில் 1995 வசித்து கொண்டு வருகிறோம். இது கண்டினியூஸ்ன்றத விட பர்ஃபெக்ட் ஆன்சர் சொல்கிறதா அது ரொம்ப தெளிவாக இருக்குது. We have been living in Chennai since 1995. English போக போக கற்றுக்கும் போது நமக்கு என்னென்னு புரிஞ்சுக்கும் வந்து வழக்கம் போல் அந்த எட்டுன்றது அந்த எழுவாயை நோட் பண்ணிட்டோம். வந்து யூஸ் பண்ண ஆக்சிலரி பார்த்தீங்களா, have been breaking, present participle வந்துருச்சு வந்து. I have been breaking, we have been breaking, you have been breaking, he has been breaking, she has been breaking, they have been breaking. Auxiliary verb have been, verb வந்து breaking வரும். ஃபோர்த் ஃபார்ம், வெர்போட fourth form break, broke, broken, breaking, breaks. இதில் இந்த ஃபோர்த் ஃபார்ம் எடுத்துக்கிறோம், பிரேக்கிங் எடுத்துக்கிறோம். பர்ஃபெக்ட் டென்ஸை இண்டிகேட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக ஹேவ் வரணும். ஓகே, இங்கே இனி வரக்கூடிய பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு எல்லாத்துக்குமே பீன் வரப்போகுது வந்து பீன் வரும். பர்ஃபெக்ட் டென்ஸ் கண்டினியூஸ் காமிக்கிறதுக்காக பீன் வரும். அதுக்கடுத்து நான் பார்க்கறது வந்து future past perfect continuous tense. Next past perfect continuous tense 11th. வழக்கம் போல எழுவாயில் நம்ம ஹைலைட் பண்ணிட்டோம். இதை யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிலரி வெர்ப் என்பதில் ஹேட் பீன், இது கண்டினியூஸ் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறதுக்காக ஐஎன்ஜி, வெர்போட ஐஎன்ஜி சேர்ந்து வருது. Breaking, breaking, I had been breaking. Perfect indicate பண்ணுறது ஹேட், கண்டினியூவஸ் அப்படின்னு இண்டிகேட் பண்ணக்கூடியது ஐஎன்ஜி. ஸோ பீன் சேர்ந்து வரணும். I had been breaking, we had been breaking, you had been breaking, எல்லாம் ஹேட் பீன் தான் வந்து கண்டினியூஸாக ஹேட் பீன் தான். அந்த 8 தான் இது. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 13 ஆக்சிலரி வெர்பில் இந்த நம்பர் 13ன்றது இங்கே இருக்குது, அந்த 13 இங்கே வந்துருச்சு வந்து, அந்த 5ன்றது இங்கே இருக்குது வந்து. திரும்ப திரும்ப சொல்கிறோம், 8, இந்த 13, இந்த 5, சாரி இது 5. இதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். எல்லாம் had been, I had been, we had been. எழுவாய் நமக்கு எல்லாம் மனப்பாடம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். You have, you, you, he, she, it, they எல்லாம் பைஹார்ட் பண்ணியிருக்கோம். ரைட், ஓகே. அடுத்தது பார்க்குறது வந்து ஃபைனலாக பார்க்குறது future perfect continuous tense.
ஃபைனலாக இந்த செஷனில் பார்க்க இருக்கிறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ், 12வது டென்ஸ். வந்து வழக்கம் போல் எழுவாயெல்லாம் ஹைலைட் பண்ணியாச்சு. இதில் பயன்படுத்தக்கூடிய நம்ம அந்த ஆக்சிலரி வெர்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா will and will have been, will and will have been. Verb எடுத்தீங்கன்னா பிரேக்கிங், ஏன்னா நம்ம இது கண்டினியூஸ் டென்ஸ் இல்லைங்களா, அதனால் இந்த ஐஎன்ஜி யூஸ் பண்ணுறோம். வந்து இது பாருங்க, I will have perfect, sorry, ஃப்யூச்சரை indicate பண்ணக்கூடியது will, ஃப்யூச்சரை இண்டிகேட் பண்ணக்கூடியது will. Perfect continuous tense, continuous indicate பண்ணக்கூடியது ஐஎன்ஜி, பர்ஃபெக்டை இண்டிகேட் பண்ணுறது have. So ஃப்யூச்சருக்கு வில்லு, பர்ஃபெக்ட்டுக்கு have, கண்டினியூஸ்னா ING. I will have been breaking, we will have been breaking, you will have been breaking, you will have been breaking, he will have been breaking, she will have been breaking. Has போட வேண்டாம், have. It will have been breaking, எல்லாத்துக்கும் சேர்த்து they will have been breaking. இது வரைக்கும் எத்தனை பார்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து 12 டென்சஸ் பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றிலையும் 8 8 சென்டென்ஸு, மொத்தம் 96 சென்டென்ஸ். ரொம்ப சிம்பிளாக எத்தனை பார்த்துருக்கோன்னா 96. ஒரே ஒரு வேர்ப் பிரேக் அப்படின்ற வெர்புக்கு 96 சென்டென்ஸ் எழுத கற்றுருக்கோம். வந்து என்ன நிச்சயமாக அந்த 8 நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த 13 நமக்கு தெரியும், இந்த 5 நமக்கு தெரியும். இந்த 8, இந்த 13, 5, மொத்தம் இது பேர் 26. 26 இங்கிலீஷில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நினச்சிக்க வேணாம். 8ன்றது 8 எழுவாய்கள், I, V, U, you, he, she, டேன்றது. 13ன்றது is, am, is, are, were, was, has, had, have, will, shall, இவ்வளோதான். இதெல்லாம் தெரிந்து கொண்டோம் என்றால் சர்வசாதாரணமாக 96 வாக்கியங்களை அமைக்க கற்றுக்கொண்டுள்ளோம். ரொம்ப simple, very simple. See you next. நம்ம என்ன பார்க்குறோன்னா அடுத்த வீடியோவில் நம்ம இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தது எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸ், இதெல்லாம் பார்த்தது எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸை பார்த்துருக்கோம். ஆக்டிவ் வாய்ஸ்க்குரிய conjugation of verb, conjugation பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பேசிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ்க்குரிய கான்ஜுகேஷன் எழுத போகிறோம். வந்து பேசிவ் வாய்ஸ்க்கு பயப்பட வேண்டாம். பேசிவ் வாய்ஸில் 8 8 டென்ஸ் தான் வரும். இது மாதிரி 12 வராது, 8 மட்டும் தான் வரும். See you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Until then, bye.